திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆறு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு உள்ளது. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா மிக குறைந்த விலையாக ஒரு ஏக்கரின் விலை இருபத்தைந்து லட்சம் மட்டுமே. Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலில் இது போன்று தொடர்ந்து கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் டிஸ்பிளேல கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பாதைத்தடம் வழியாக சுமார் ஒரு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம்னா நம்ம இப்போ பார்க்க போகிற, அதாவது விற்பனைக்கு வந்துள்ள இந்த ஆறு ஏக்கர் தென்னந்தோப்புக்கு செல்லக்கூடிய பாதையாக அமைந்துள்ளன. திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி அருகிலும் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்திலும் அமைந்துள்ளன. இந்த மரங்கள் அனைத்துமே இளமரமாகவும் அதே சமயம் அனைத்து மரமுமே காப்பில் உள்ள மரமாக அமைந்துள்ளன. இந்த பகுதியில் தென்னந்தோப்பானது ஒரு ஏக்கரின் விலை ரூபாய் முப்பத்தி ஐந்து லட்சத்திலிருந்து மெயின் ரோடு ஃப்ரண்டேஜாக இருந்ததுன்னா அறுபது லட்சம் வரை விற்பனையாகி கொண்டிருக்கின்றன. ஏற்ற மாதிரி தெரிகின்ற தென்னந்தோப்புக்கு வரையும் இந்த ஆறு ஏக்கர் கட்டுப்பட்ட பகுதியாகும். நல்ல செம்மண் பூமி. இந்த பகுதியில் தண்ணீர் வசதி நன்றாக உள்ள காரணத்தால் தென்னந்தோப்பிற்கு ஏற்ற பகுதியாக அமைந்துள்ளன. இதில் நான்கு ஏக்கரில் தென்னந்தோப்பாகவும் உள்ளன. அதே சமயம் மீதி இருக்க பகுதியானது வாழை, வெங்காயம், மிளகாய், தக்காளி போன்ற விவசாயம் நடைபெற்று வருகின்றன. இதில் இலவச மின்சாரமும் ஏழரை ஹெச்பி போர் இரண்டும் அமைந்துள்ளன. ஒரு ஏக்கரின் விலை ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம். இந்த இடத்தை பார்வையிட டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து இடத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உறவினர் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.